மறைந்த ரோபோ சங்கரின் சொத்து மதிப்பு பற்றி தற்போது அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது அதாவது பிரபல நடிகருமான காமெடி நடிகருமான ரோபோ சங்கர் அவர்களின் மரணம் தமிழக மக்கள் நிறைய பேரை அதிரவைத்துள்ளது இவருக்கு சினிமாவில் ரசிகர்கள் உருவாவதற்கு முன்னரே விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு அது இது எது உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் மூலம் ரசிகர்கள் பட்டாளம் உருவாகியிருந்தது இவர் சின்னத்திரைக்கு வருவதற்கு முன்னரும் நிகழ்ச்சி மேடைகளில் ரோபோ மெட்டாலிக் நிற பெயிண்டை தனது உடலில் பூசிக்கொண்டு ரோபோவைப் போல தனது உடலை தத்ரூபமாக அசைக்கக்கூடியவர் இதனால்தான் இவருக்கு ரோபோ சங்கர் என்ற பெயரே உருவானது ரோபோ சங்கர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தார் இவர் மதுரை மண்ணை சேர்ந்தவர் படிப்பின் மீது எந்தளவுக்கு ஆர்வம் இருந்ததோ அதே அளவுக்கு மிமிக்கிரி மீதும் தனி ஆர்வம் ஏற்பட்டது இவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர் இவர் தனது கல்லூரி காலத்திலிருந்தே கிராமங்கள் நகரங்கள் திருவிழாவின் போது நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அதில் ரோபோவைப் போல தனது உடலில் மெட்டாலிக் நிற பெயிண்டை பூசிக்கொண்டு ரோபோவைப் போலவே தனது உடலை அசைத்து காட்டியதால் இவருக்கு ரோபோ சங்கர் என்று பெயர் வந்தது மெமிக்கிரி மீது இருந்த ஆர்வம் இவரை விஜய் தொலைக்காட்சிக்கு கொண்டு வந்துவிட கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் ஒரு நட்சத்திர போட்டியாளராகவும் மாறினார் அதன் பின்னர் இவர் அது இது எது நிகழ்ச்சியில் சிறுச்சா போச்சு செக்மெண்டில் இவர் கலந்து கொண்டு தனக்கென தனி ரசிகர்களை உருவாக்கினார் அதன் பின்னர் விஜய் தொலைக்காட்சி நடத்திய நடன நிகழ்ச்சியில் தனது மனைவியுடன் கலந்து கொண்டார் சின்னத்திரையில் இருந்த இவருக்கு வெள்ளித்திரை வாய்ப்புகளும் அவ்வப்போது வந்தது அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவர் ரவுத்ரம் படத்தில் நடித்தார் ஆனால் எடிட்டிங்கில் இவரது காட்சியை நீக்கிவிட்டார்கள் அதன் பின்னர் இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார் அதன் பின்னர் இவருக்கு பெரிய அளவில் அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்த படம் என்றால் அது வாயை மூடி பேசவும் என்ற படம்தான் அதே போல மாரி படமும் இவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தது அதன் பின்னர் இவருக்கு சினிமாவில் அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தது இவரது டைமிங் காமெடி இவருக்கு ஹாலிவுட் படமான தி லயன் கிங் படத்தின் இரண்டு பாகங்களிலும் தமிழில் டப்பிங் பேசுவதற்கான வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுத்தது மேலும் ரோபோ சங்கர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் வரை இவர் மதுவுக்கு அடிமையாகியிருந்தார் குறிப்பாக மஞ்சள் காமாலை ஏற்படுவதற்கு முன்னர் வரை அளவுக்கு அதிகமான மது பழக்கத்தின் காரணமாக இவருக்கு ஏற்பட்ட மஞ்சள் காமாலையால் பாதிப்புக்கு உள்ளானார் இப்படி இருக்கையில் இவருக்கு பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலின் அறிவுரையின்படி இவர் எடுத்துக்கொண்ட மருத்துவத்தால் மீண்டு வந்தார் அதனால் இவர் சில ஆண்டுகள் படங்களில் நடிக்காமல் இவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார் ஒரு வீடியோவில் கூட யாரும் மது அருந்தாதீர்கள் என்றும் அதனால்தான் மிகவும் அவதிப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார் அதன் பின்னர் தனது மகள் இந்திரஜாவுக்காக இவர் வாழ முடிவெடுத்தது போல மகளுக்கு திருமணம் மகளின் மகனோடு கொண்டாட்டங்கள் என பேரனையும் பார்த்துவிட்டார் இவர் மனைவிதான் இவருக்கு உலகம் மகள்தான் தெய்வம் என வாழ்ந்தவர்தான் ரோபோ சங்கர் இன்னும் சொல்லப்போனால் இவருக்கு மஞ்சள் காமாலை நோய் வந்ததற்கு பிறகு இவரது மரணம் இவரை நெருங்கிவிட்டதாக இவர் உணர்ந்ததாகவும் இவரது நெருங்கிய வட்டாரங்களில் இவர் கூறியிருக்கிறார் இதிலிருந்து என்னதான் தற்போது மீண்டு வந்தாலும் மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் நம்முடைய உயிர் பிரியலாம் என்றும் அதனாலேயே இவரது மகளுக்கு அவசர அவசரமாக திருமண ஏற்பாடு செய்ததாகவும் கூட தகவல்கள் வெளியானது இவரது உடல்நிலை பற்றி மருத்துவர்கள் ஏற்கனவே இவருக்கு நிறைய அறிவுரைகளை கூறியிருக்கின்றனர் அதை வைத்து ரோபோசங்கருக்கு ஏற்கனவே தெரிந்துவிட்டது இவரின் மரணம் என்பது வெகு தொலைவில் இல்லை என்று அதனாலேயே தனது மகளுக்கு உடனடியாக திருமணம் செய்து தன்னுடைய அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றி கொண்டார் என்றும் தெரிகிறது மேலும் இவரது மகளுக்கு இன்னும் கூடுதலாக சில வருடங்கள் சினிமாவில் நடிப்பதற்கும் ஆசை இருந்ததாகவும் சொல்லப்பட்டது ஆனால் தந்தைக்காக திருமணத்தை உடனடியாக இவரது மகள் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது ஆகவே மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்டதற்கு பிறகு தன்னால் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியாது என்பதை ரோபோ சங்கர் ஏற்கனவே உணர்ந்துவிட்டார் விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும் வழக்கமாக மஞ்சள் காமாலை நோய் என்றாலே மிகப்பெரிய பிரச்சனை உள்ள நோய் என்ற அர்த்தம் கிடையாது சரியான நேரத்தில் சிகிச்சை எடுத்தால் சரி செய்துவிடலாம் ஆனால் சிகிச்சைக்கு பிறகு சரியான வழிமுறையை கடைபிடிக்க வேண்டும் குறிப்பாக மது போன்ற பழக்கங்களை துளி கூட நினைத்து பார்க்கக்கூடாது அந்த விஷயத்தில்தான் ரோபோ சங்கர் மீண்டும் தவறு செய்திருக்கலாம் என்ற சந்தேகங்களும் இருக்கிறது ஏனென்றால் நன்றாக இருந்த மனிதன் அதாவது மஞ்சள் காமாலை நோய்க்கு பிறகு நன்றாக இருந்து வந்த மனிதன் மெலிந்த உடல்நிலையில் இருந்து மீண்டும் நார்மலான உடல்நிலைக்கு திரும்பிய இவர் திடீரென இப்படி மரணமடைந்திருப்பது இவர் மீண்டும் மது அருந்தியிருப்பாரா என்ற சந்தேகத்தையும் கிளப்புகிறது அதுவும் மஞ்சள் காமாலை நோயிலிருந்து மீண்டு வந்ததற்கு பிறகு வீடியோ ஒன்றை வெளியிட்டு மது பற்றிய விழிப்புணர்வு தகவல் ஒன்றையும் வெளியிட்டிருந்தார் அதில் யாரும் மது குடிக்காதீர்கள் அதிகமாக குடிக்காதீர்கள் குடிக்கி அடிமையாகாதீர்கள் அப்படி அடிமையானால் என்னுடைய நிலைமைதான் உங்களுக்கும் என்று ஏற்கனவே இவர் கூறியிருந்தார் அப்படி இருந்த இவர் மீண்டும் மதுவை தொட்டிருக்க வாய்ப்பில்லை என்றுதான் தெரிகிறது ஆனாலும் இவரது மரணம் ஏன் திடீரென இப்படி நடந்தது என்ற கேள்விகள் தான் ரசிகர்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறது மேலும் ரோபோ சங்கர் எப்போதுமே கலகலப்பான நபர்தான் தான் இருக்கும் இடத்தில் அனைவரையும் மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் தன்மை கொண்டவர் இப்படியான நபர் இன்றைக்கு இல்லை எனும் துக்கம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது அது மட்டுமில்லாமல் என்னதான் இவர் இறப்பு என்பது பலருக்கும் அதிர்ச்சியாக இருந்தாலும் இவரை பற்றிய சுவாரஸ்யமான செய்தி ஒன்றும் சமூக வலைதளங்களில் தற்போது பரவி வருகிறது அப்படியாக பரவி வரும் தகவலின்படி இவருடைய சொத்து மதிப்பு என்பது ஐந்து முதல் ஆறு கோடி வரையிலான சொத்து மதிப்பை இவர் வைத்திருந்தார் என்றும் வீடு கார் பைக் என்று இவர் ராஜபோகமாக வாழ்ந்து வந்தார் என்றும் கூறப்படுகிறது மேலும் இவருக்கு மஞ்சள் காமாலை வந்ததற்கு பிறகு அந்த நோய்க்காக செலவழித்ததே மிக மிக அதிக பணம் என்றும் சிலர் கூறுகின்றனர் அதுவும் ஐந்து முதல் ஆறு கோடி சொத்து மதிப்பை ஒருவர் வைத்திருக்கிறார் என்றாலே அது மிக மிக தாராளமான சொத்துக்கள்தான் ஆக ரோபோ சங்கரை பொறுத்தவரையில் இவர் இருந்த வரையிலும் நன்றாகவே வாழ்ந்திருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம் மேலும் இதையும் தாண்டி இவருக்கு ஒரு சில வெளிநாடுகளில் சில சொத்துக்கள் இருப்பதாகவும் தமிழ்நாட்டிலேயே நிறைய இடங்களில் நிறைய ஊர்களில் இவருக்கு இடங்கள் நிலங்கள் போன்ற சொத்துக்கள் இருப்பதாகவும் கூட தகவல்கள் இருக்கிறது ஆனால் அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது மேலும் ரோபோ சங்கருக்கு நிறைவேறாத ஆசை என்று சில ஆசைகள் இருந்துள்ளதாகவும் அதிலும் குறிப்பிட்டு ஒரு ஆசை என்னவென்றால் அரசியல்வாதியில் தொடங்கி திரையுலகில் உள்ள பலரும் இவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்ற இந்த நிலையில் இவரது இந்த நிறைவேறாத கடைசி ஆசை குறித்த தகவல் ஒன்றும் வெளியாகி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது அஜித் விஜய் தனுஷ் சிவகார்த்திகேயன் என பல முன்னணி நடிகர்களுடன் நடித்திருந்தாலும் தீவிர ரசிகராகவும் ஒரு பக்தனாகவும் உலகநாயகன் கமலஹாசனுடன் ஒரு படத்திலாவது நடித்துவிட வேண்டும் என்பதே இவரது நீண்ட நாள் கனவாக இருந்தது ஆனால் அந்த கனவு கடைசி வரை இப்போது கனவாகவே போய்விட்டது ரோபோ சங்கர் கமலஹாசனின் வெறும் ரசிகராக மட்டுமில்லாமல் ஒரு தீவிரமான பக்தனாகவும் இருந்தார் கமல் படம் வெளியாகும் நாட்களில் முதல் நாள் முதல் காட்சியை திரையரங்கில் பார்ப்பது பேனர்களுக்கு பால் அபிஷேகம் செய்வது என ஒரு சராசரி ரசிகனை போலவே நடிகரான பின்பும் தனது அன்பை வெளிப்படுத்துவார் ரோபோ சங்கர் இவர் எந்தளவிற்கு தீவிர ரசிகர் என்றால் கமலின் ஆளவந்தான் திரைப்படம் வெளியான போது கமலைப் போலவே மொட்டையடித்து கொண்டு அதே கட்டப்பில் திரையரங்கிற்கு சென்று படம் பார்த்துள்ளார் ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவின் திருமணத்தை முன்னின்று நடத்தியது முதல் இவரது பேரனுக்கு நட்சத்திரன் என்று பெயர் சூட்டியது வரை அனைத்துமே கமலஹாசன்தான் அந்தளவிற்கு ரோபோ சங்கரின் குடும்பத்திலும் கமல் ஒரு பிரிக்க முடியாத பந்தமாக இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஆனாலும் கூட கமலஹாசனுடன் சேர்ந்து ஒரு படத்திலாவது நடிக்க வேண்டும் என்ற ஆசை மட்டும் ரோபோ சங்கருக்கு கடைசி வரை நிறைவேறாமல் போய்விட்டது என்பதுதான் மிகப்பெரிய வேதனையே சரி நீங்கள் சொல்லுங்கள் ரோபோ சங்கரின் இந்த இழப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இது போன்ற உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்